இதற்கு போய் மன்னிப்பு கேட்டுட்டாலோ அல்லது அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டாலோ அந்த உயிரை நாம திரும்ப பெற முடியுமா? இந்த கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி ஒரு அப்பாவி இளைஞரோட உயிர் போன பிறகு எங்களை மன்னிச்சிருங்கம்மா, வெரி சாரிமா அப்படின்னு சொல்றதுனால என்ன நடக்க போகுது? 50 லட்சம் ரூபாய் தரோம்னு சொல்லி பேரம் நடந்திருக்கு. இந்த பேரம் நடந்த விவகாரமும் எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிஞ்சுட்டா. இந்த சம்பவம் நடந்த உடனே முதல்வர் ஏதாவது வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்களா, பேசுனாங்களா? நீங்களே சொல்லுங்க. கிடையாது. ஒரு உயிர் போயிருக்கு அப்படிங்கும் போது அதை எப்படி வந்து ஒரு சாதாரணமா எடுத்து பேசினாருங்கிறத பார்க்கும் போதே அதிர்ச்சியா இருந்தது.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சிவகங்கையில நடந்த அந்த lockup death, அதுல பாதிக்கப்பட்டவருக்காக இன்னைக்கு நாடெங்கிலும் இருந்து அவருக்கான ஆதரவு குரல் வருது. இருந்தாலும் அவருக்கு ஏற்பட்டு அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்க இழப்பு அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய இழப்பு. சாத்தான்குளம் வந்தப்ப அன்னைக்கு எப்படி எதிர்கட்சி உள்ளிட்ட எல்லாரும் பேசினாங்களோ இன்னைக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறது. இது ஏன் ஒரு தொடர்கதையா இருக்குன்னு பாக்குறீங்க?
நிர்வாகத்திறன் இல்லாத அரசு தான் இதுக்கு காரணம். அதாவது முதல்வருக்கு கீழே இருக்கக்கூடிய துறை தான் காவல்துறை. அப்படி இருக்கும்போது அதை எப்படி வந்து புரோட்டோகால் படி செயல்படணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமே இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுறாங்க. அதிகாரத்தை தான் கையில எடுத்து யாரு வேணாலும் அவங்களுக்கு வந்து ஆர்டர் போடலாம், அவங்க எப்படி வேணாலும் செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுறது வந்து ஒரு அரசோட நிர்வாக திறனின்மையை தான் இது குறிக்கிறதே தவிர அதற்கு அடுத்தாற் போலதான் துறை வாரியாக நம்ம போக முடியும். காவல்துறை முதல்வர் கீழே இருக்கு அப்படிங்கிற இருக்கும்போது அதுக்குன்னு சொல்லி சில ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணினா இது முதல் மரணம் கிடையாது. நீதிமன்ற கிளையே சொல்லுது கிட்டத்தட்ட 24 மரணங்கள், லாக்அப் மரணங்கள் இதற்கு முன்னதாக நடந்திருக்குன்னு சொல்லி, அது இல்லாமலும் ஒரு 6-7 எக்ஸ்ட்ரா நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது இது முதல் முறை நடந்ததற்கு இதுக்கு தீர்வு காணணும்னு நம்ம பேச முடியாது. ஒரு வாட்டி நடந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல எந்த அளவுக்கு அரசு கவனம் செலுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும். இவங்க மேலும் மேலும் இதே சம்பவங்கள் தொடர்கதையா ஆகும்போது அப்ப இவர்கள்ட்ட நிர்வாகத்திறன் இல்லை. இவர்களுடைய பிரச்சனை என்னன்னா இவர்கள் கட்சியை வளர்ப்பதற்கும் தன் குடும்பத்தை வளர்ப்பதற்கும் எப்படி அடுத்த ஆட்சிக்கு வர்றதுங்கிற விளம்பரத்திற்கான யுக்திகளை பயன்படுத்துவதற்கும் தான் அவங்க வந்து ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்கள் எதன் மூலமாக பாதிக்கப்படுறாங்கிறதுக்கு ஒரு தீர்வு நோக்கி ஒரு அரசு நடத்தல அப்படிங்கிறது தான் இதை குறிக்குது.
இப்போ இந்த விஷயத்துல காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு, முதலமைச்சர் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாரு, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. இதை விட வேற என்ன பண்ண முடியும்னு திமுக ஆதரவாளர்கள் எல்லாம் கேட்கிறாங்க. இது வந்து காவல்துறையோட தவறு தானே, எல்லாத்துக்கும் முதலமைச்சரை குறை சொல்ல முடியுமா?
அதாவது ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு சுவர் இடிஞ்சு விழுந்துட்டு வச்சுங்களேன், உடனே வந்து தலைமை ஆசிரியர் தான் கைது செய்யறாங்க. யார் அந்த சுவரை கட்டினாங்க, அந்த சுவர் ஏன் எப்படி இருந்தது, இதை ஏன் பார்க்கல அப்படிங்கறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனா அந்த தலைமைங்கிற இடத்துலதான் அந்த பிரச்சனை தொடங்குது. ஆனா மற்றவர்களுக்கெல்லாம் அந்த நியாயம் இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் இந்த துறை, இதற்கு கீழே காவல்துறை இருக்கு, இதற்கு போய் மன்னிப்பு கேட்டுட்டாலோ அல்லது அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டாலோ அந்த உயிரை நாம திரும்ப பெற முடியுமா? என்னதான் அவங்க சொன்னாலும் உயிரை பெற முடியாது. நான் மீண்டும் குறிப்பிட்டது போன வாட்டி சொன்ன மாதிரி இது முதல் முதல்ல நடக்கல.
அப்ப இந்த இடத்துல நடந்த தவறுக்கு அவங்க மன்னிப்பு கேட்கும் போதே முழுதாக பொறுப்பேற்றுக் கொண்டார் என்பதை நம்ம உணரலாம். இப்ப முதல்வர் வந்து தவறை ஒப்புக்கொண்டார், தவறை ஏற்றுக்கொண்டார், அதனாலதான் மன்னிப்பு கேட்டிருக்காருங்கிறத வேணா நம்ம எடுத்துக்கலாமே தவிர, இந்த கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி ஒரு அப்பாவி இளைஞரோட உயிர் போன பிறகு எங்களை மன்னிச்சிருங்கம்மா, வெரி சாரிமா அப்படின்னு சொல்றதுனால என்ன நடக்க போகுது? எதுவுமே இல்லை. இதே முன்கூட்டியே ஒரு சிஸ்டம், இதான் சிஸ்டம். ஒரு நகை திருட்டு வழக்கா அது எப்படி நடத்தணுங்கிறதுக்கு புரோட்டோகால் இருக்குல்ல. அவங்க வந்து எதன் அடிப்படையில செயல்படணுமோ அப்படித்தானே செயல்படணும். யாரோ மேலெடுத்து சிபாரிசு வந்துச்சுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு ஒரு தனிப்படை வந்து எங்க வேணாலும் வச்சு விசாரிக்கலாம், எப்படி வேணாலும் அடிக்கலாம், மிருகத்தனமா தாக்கலாம் அப்படின்னா இது என்ன விதமா நம்ம எடுத்துக்கிறது? இனிமேல் அவங்க கேட்கக்கூடிய சாரிக்கோ கொடுக்கக்கூடிய தொகைக்கோ அரசு பணிக்கோ இதெல்லாம் வந்து எப்படின்னா அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காகவும் மக்களை அமைதிப்படுத்துவதற்காகவும் வேணும்னா இருக்கலாமே தவிர இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இது இருக்காது இல்ல.
இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. இப்போ சாத்தான்குளத்துல நடந்த அந்த விவகாரத்தின் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு தான் அவங்க உயிரிழந்தாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அரசியல் அழுத்தெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் வழக்க அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சிபிஐக்கு மாத்தினாரு. ஆனா இப்போதைய முதல்வர் பெருந்தன்மையோடு மன்னிப்பு கேட்டதோடு மட்டும் இல்லாம எந்த ஒரு தவறும் நடந்துடக்கூடாது, நேர்மையான முறையில விசாரணை நடக்கணுங்கிறதுக்காக அவரே சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்திருக்காரு. இதை விட இந்த வழக்கை எப்படி வந்து சிறப்பாக கையாள முடியும்னு கேட்கிறாங்க.
இது எப்படி இந்த வழக்கு இந்த அடிச்சது, அதாவது 27ஆம் தேதி 28ஆம் தேதி சம்பவம் நடக்குது, 29, 30, நேற்று 1, இத்தனை நாட்கள் வந்து இதோட நிலை என்ன அப்படின்னு கேட்டா, நேற்று வரைக்குமே காக்கா வலிப்பு வந்துட்டு அந்த பையனுக்கு, அதுவும் தப்பித்து ஓட முயற்சி செய்த போது வலிப்பு வந்து இறந்துட்டதாதான் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நமக்கு ஒரு தகவல் செய்திகள் வெளியானது, நாம எல்லாருமே பார்த்தோம். அப்ப யார் வந்து நாடகங்கள் ஆட முயற்சி பண்ணியிருக்காங்கிறது வெளிப்படையா தெரியுது. அது போல ஒரு திருமண மண்டபத்துல வச்சு அவங்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த இறந்த இளைஞரோட சகோதரர் மற்றும் அவங்க தாயாரோட 50 லட்சம் ரூபாய் தரோம்னு சொல்லி பேரம் நடந்திருக்கு. இந்த பேரம் நடந்த விவகாரமும் எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிஞ்சுட்டு அந்த ஏரியால உள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளுமே, மற்ற கட்சி அதிமுக மற்றும் இதர கட்சி நிர்வாகிகள் எல்லாமே அங்க ஒண்ணு கூடி ஏன் இந்த வாகனத்துல ஏத்துறீங்க, ஏன் வந்து திமுக நிர்வாகிகளோட அனுப்புறீங்க, இது மாதிரி பல கேள்விகளை எழுப்பி அந்த இடத்துல தடுத்திருக்காங்க. இப்போ அதிமுக அரசுல நடக்கும் போது எப்படி நடந்ததுன்னா, அரசு அதாவது முதல்வரே முன் வந்து சிபிஐக்கு மாத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிறதுலதான் பல்வேறு விதமான திமுகவுடைய அவங்க எங்கெங்கெல்லாம் மூக்கு நுழைக்கணுமோ அங்கங்கெல்லாம் அவங்களோட முயற்சி எடுபடல. ஏன்னா வெளிப்படையாக தெரிஞ்சுட்டு ஒரு கோயிலோட கோசாலையில வச்சு ஒரு பையனை அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கும் போது இதை வந்து எப்படி அவர்களால மறைக்க முடியும்? எதன் மூலமா அங்க இருந்த பொதுமக்கள் பேசுறாங்க, அவங்களோட சொந்தமே இல்லாதவங்க எல்லாம் அழுகிற நிலைமைக்கு உருவாயிருக்காங்க. அந்த பையன் கத்துன சவுண்ட் இன்னுமே எங்க காதுல கேக்குதுன்றாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது இதுக்கு நாங்களாவே சிபிஐ சார் வாயே திறக்கல. நேற்று தான் இது குறித்து பேசியிருக்காங்க. அதுவும் இது குறித்து பேசுவதற்காக பேசல, அவர்களுடைய நிகழ்ச்சி ஓரணி அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒரு கட்சி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு வந்த போது அப்படியே இந்த செய்தியையும் பற்றி பேசியிருக்காங்களே தவிர, இந்த சம்பவம் நடந்த உடனே முதல்வர் ஏதாவது வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்களா, பேசுனாங்களா? நீங்களே சொல்லுங்க. கிடையாது.
இது தவறுதான், இது மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படிங்கிறது பல்வேறு அழுத்தத்திற்கு பிறகுதான் முதல்வர் வாயை திறக்கிறார். அப்படி அவங்க உண்மையாகவே நீங்கள் சொல்வது போல உடனே ஏற்றுக்கொள்வதாக இருந்தா 28ஆம் தேதி 29ஆம் தேதியே இதற்கு அவங்க பேசி இருந்திருக்கணும். இதற்கு பேசி இதுக்கு நாங்க தீவிர விசாரணை நடத்துறோம், இதை சிபிஐக்கு மாத்துறோம்னு சொல்லியிருக்கணும். இது முதல்ல சிபிஐக்கு மாற்றப்படல, சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க. அதன் பிறகு அழுத்தம் காரணமாக எதிர்கட்சி தலைவர் மற்றும் மற்ற எல்லாருடைய அழுத்தம் காரணமாக தான் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதுல வந்து நாங்க அப்படி பண்ண ரொம்பவே கேவலமா இருக்கு. பஞ்சாயத்து பேசியிருக்காங்க, 50 லட்ச ரூபா தரோம், அவங்க சகோதரருக்கு வேலை போட்டு தரோங்கிறத இது வெளியிலேயே தெரியக்கூடாது, இந்த விஷயம் வெளியில தெரியாம வந்து மறைத்து விட வேண்டும் என்ற முயற்சி நடந்திருக்குங்கிறது எவ்வளவு மோசமான செயல். அதையெல்லாம் அதிமுக செய்யல. அது இந்த மாதிரியான மோசமான செயல்களில் எல்லாம் சென்ற ஆட்சியில யாருமே இறங்கலைங்கிறது மக்களுக்கே தெரியும்.
இப்போ இன்னொன்னு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து அதிகமாக அவங்க சொல்றாங்க, கடந்த முறை வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அப்போதைய முதலமைச்சர் சொன்னாரு. அப்படியான முதலமைச்சராக இவர் இல்லாமல் குற்றம் நடந்திருக்கு, தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னு சொல்றாரே அப்படிங்கிறத தான் கம்பாரிசனா கொண்டு வராங்க.
அந்த கம்பாரிசன் எப்படின்னா, ஒரு குழு அமைச்சு அதற்கான தீர்வை நோக்கி அவர் எல்லா இடத்துலயுமே அவர் வெளிப்படையாக எது நடந்தாலும் ஓப்பனா பேசக்கூடிய ஒரு முதல்வராக திரு எடப்பாடி அவர்கள் இருந்தாருங்க. ஆனா இவர் முதல்வருடைய பேட்டி நேற்று நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, ஒரு உயிர் போயிருக்கு அப்படிங்கும் போது அதை எப்படி வந்து ஒரு சாதாரணமா எடுத்து பேசுறாருங்கிறத பார்க்கும் போதே அதிர்ச்சியா இருந்தது. ரொம்பவுமே ரொம்ப யதார்த்தமா அது நடந்திருக்கா நடந்திருக்க கூடாது நடந்துட்டு சாரிமா அப்படின்னு பேசுறது எல்லாமே அவர்கள் வந்து ஒரு மக்கள் மீது பற்றே இல்லாம பேசுவது போலதான் பேசுறாங்க. நீங்க இவர் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நிதர்சனமா இந்த தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையே தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய முதல்வராக தான் இருக்காரு. அதையும் நாம உற்று கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். பல்வேறு இடங்கள்ல பல்வேறு காரணங்களுக்காக அவங்க கட்சிக்காரங்களும் அவங்களை சுற்றி உள்ளவர்களும் சொல்வதை மட்டுமே கேட்டுக்கொண்டு அதுதான் உண்மை போல, அதுதான் நிஜம் போல நினைச்சுக்கிட்டு இங்க ஒவ்வொரு துறை வாரியாகவும் எவ்வளவு நிர்வாக கோளாறு நடக்குது. அரசு மருத்துவமனைகள்ல பாருங்க, மகப்பேறு பாக்குறதுக்கு மருத்துவரே கிடையாது. எவ்வளவு பெண்கள் உயிரிழந்துட்டு இருக்காங்கிறத பாக்குறோம். அப்ப ஒவ்வொரு துறை வாரியாகவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளை கையால தெரியாம அதை எதிர்கொள்ளவும் முடியாம அவங்க மடை மாற்றுவது போல பேசுவது. அப்ப அவங்க முன்னாடி உள்ளவங்களுடைய ஒப்பிட்டு பேசுறாங்கன்னா இவர்கள் எதுக்கு அப்புறம் இவர்கள்ட்ட என்ன இருக்கு? இவங்களுடைய ஆட்சியில கள்ளசாராய மரணம் கொத்து கொத்தாக 2 முறை, முதல் முறையே தடுக்கல, மரணத்துல தடுத்திருந்தா அடுத்த முறை கள்ளக்குறிச்சியில நடந்திருக்காது அந்த கள்ளச்சாராய மரணம். அப்ப எல்லாமே ரிப்பீட் ஆகுதுங்க. அந்த ரிப்பீட் ஆகுற இடம் தான் இவர்களுடைய நிர்வாக திறனை கேள்விக்குறியாக்குது. ஒரு முறை ஒரு சம்பவம் பெரிய அளவுல நடந்துட்டுனா அதை தடுக்கிறதுக்கு இவர்களுடைய முயற்சி என்ன?
அந்த இடம்தான். இப்ப இது மாதிரி எவ்வளவு கொடூரமான அந்த விக்னேஷ் ஒருவர் கொலை செய்யப்பட்டதா இருக்கு, lockup death, Manikandan lockup death, lockup டெத்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான முறைகளில் எல்லாம் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அப்பதெல்லாம் இந்த 4 ஆண்டுகளுக்குள்ள ரொம்ப மோசமான lockup death எல்லாம் பார்த்துட்டோம். இதை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஏன் சரியான முறையில ஒரு கட்டுப்பாடு உடைய ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல முதல்வராலங்கிறது தான் எங்களுடைய கேள்வியா இருக்கு.
இப்போ இந்த விஷயத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது சட்டம் ஒழுங்கு தொடர்பாக டிஜிபி உள்ளிட்ட காவல்துறை சார்ந்த உயர் அதிகாரிகளோடு சிஎம் வந்து நேற்று ஒரு ரிவ்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிவ்யூ மீட்டிங்ல பேசும்போது தவறு செய்தவர்கள் சட்டம் ஒழுங்குக்கு யாரெல்லாம் வந்து எதிராக இருக்காங்களோ இல்லை சட்டம் ஒழுங்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி யாராவது செயல்படுறாங்கன்னா அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவங்கள வந்து சட்டத்தின் முன்னால் கடுமையான தண்டனையை நாங்கள் வாங்கி தருவோம், யாரையும் வந்து நாங்கள் விடமாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அரசியல் பின்புலம் இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் வந்து இந்த விஷயங்களை பார்க்குறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாதா?
அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவங்க இப்படி பேசலைன்னா எப்படிங்க அரசியல்வாதியா அவங்கள மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதுதானே இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வெளிப்படையாக ஒரு சம்பவம் நடந்த பிறகு இது மாதிரி பேசினாதான் மக்களை ஆசுவாசப்படுத்த முடியும், ஆறுதல் படுத்த முடியும். அவங்க வந்து நாங்க யார் மேல வேணாலும் நடவடிக்கை எடுப்போம், என்ன வேணாலும் நடவடிக்கை எடுப்போம் இப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து இன்றைக்கு பேசிதான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் முதல்வர். இப்படி பேசுறதுனால அவங்க எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க, மாத்திருவாங்க எதிர்காலத்துல அப்படின்னாலாம் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? நீங்க செயல் வடிவப்படுத்துங்க. செயல் வடிவப்படுத்தி இப்போதைக்கு இன்னைக்கு நீங்க தனிப்படை அங்கீகரிக்கப்படாத தனிப்படையெல்லாம் கலைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சங்கர்ஜிவால் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு அவங்க என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்க போறாங்க, அதுல எப்படி எடுக்கிறாங்க, இந்த 5 பேர் 6 பேருங்கிறாங்கல்ல அந்த துன்புறுத்திய காவலர்கள், அவர்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, முதல்ல இந்த பெண்மணிகள் யாரிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எதன் மூலமாக அழுத்தம் கொடுத்தாங்க, பல்வேறு மர்மங்கள் இருக்குல்ல இந்த வழக்கிலேயே. வந்து இவங்க நேரடியாக கொடுக்கணும் அப்படின்னா திருப்புவனத்துல காவல் நிலையத்துல கொடுத்துருக்கணும். இது கோவிலுக்குள்ள நடக்கல, அப்ப கோவிலுக்கு வெளியில நடந்திருக்குன்னா அறநிலையத்துறையிட்ட அவங்க சொல்லாம காவல் நிலையத்தை அணுகிருக்கலாம். இதுல மானாமதுரையிலிருந்து ஒரு சிறப்பு படை வராங்க அப்படின்னு சொன்னா அங்க யாருடைய அழுத்தத்தின் அடிப்படையில யார் அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்தாங்க? நீதிமன்றம் தெல்ல தெளிவாக பல்வேறு கேள்விகளை அடுக்கியிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற அரசு இன்னைக்கு வந்து நாங்க இதெல்லாம் பண்ணிடுவோம், இவங்களுக்கெல்லாம் நாங்க தண்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லி பேசுறது அப்படிங்கிறது இதையெல்லாம் மடைமாற்றுவது போலதான் இருக்கு. முதல்ல நீங்க நீதிமன்றம் கேட்ட கேள்விகளுக்கு முறையான பதில் கொடுங்க. காவல்துறை கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. Who instructed, உங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுன்னு கேக்குறாங்க. அது இப்ப வரைக்குமே நீங்க தெளிவா சொல்ல மாட்டீங்கிறாங்க.
அப்ப அதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அரசு அதை முதல் செய்யட்டும். இந்த முதல்வர் வந்து வாய் வார்த்தைகள்ல மேடைகள்ல பேசுவது போல விளம்பரத்திற்காக நாங்க இருக்கோம், நாங்க எல்லாரையும் பாத்துக்கிறோம், நாங்க எல்லாத்தையும் யாரை வேணாலும் தண்டிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி நாம ஏற்றுக்கொள்ள முடியும்? பல்வேறு குற்றங்கள்ல எத்தனை குற்றவாளிகள் தப்பித்து போயிட்டு இருக்காங்க. அதாவது திமுக உடைய ஆள் நானு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பேனரா பயன்படுத்திக்கிட்டு திமுக காரவங்கன்னா தவறு செய்யலாம், திமுக காரவங்களை யாருமே தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஜாஃபர் சாதிக் உட்பட தன்னுடைய வாகனத்துல திமுகவோட பொறுப்பை போட்டுட்டு இப்படி நடந்துட்டு தானே இருக்கு தொடர்ச்சியா. போதைப் பொருள் கடத்தல இருந்து ஒட்டுமொத்த குற்றங்களும் திமுகவினர் அப்படிங்கிற ஒரு பேனர் கீழே நடந்துகிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது யாரா இருந்தாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம், ஏன்னா இந்த சமயத்துக்கு இது மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு பேசுவதற்கு ஒரு பேச்சாக பேசிட்டு இருக்கலாம். நாங்கெல்லாம் அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுல்ல, மக்களையும் நாங்க அதை ஏத்துக்க சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா இன்னொரு இளைஞரோ இன்னொரு உயிரோ போயிடக்கூடாது. அதற்காகத்தான் இப்ப நாம இது குறித்து நம்ம வலுவாக பேச வேண்டிய இடத்துல இருக்கோம். 24 உயிர் போயிடுச்சு, இப்ப 25வது உயிரும் போயிட்டு, இதற்கு பிறகும் இது மாதிரியான மரணங்கள் ஏற்படக்கூடாது அப்படிங்கறதன் அடிப்படையில தான் பேசிட்டு இருக்கோம். அதற்கு என்னென்ன செயல் திட்டம் வடிவமைப்பு பண்ணி வரட்டும். அவர் சொல்ற கதைகள் பேச்சுகளை எல்லாம் நம்ப முடியாதுங்க.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த இளைஞர் மீது புகார் கொடுத்த பெண் இருக்காங்க இல்லையா, நிக்கிதா, அவங்க மேல ஏற்கனவே வந்து பண மோசடி வழக்கு இருப்பதா இப்போ தெரிய வந்திருக்கு. அது புதிய தலைமுறையில பிரேக்கிங் நியூஸாவே வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம். இப்ப வந்து என்ன, அந்த சம்பவ இடத்துல உள்ளவங்க சொல்றாங்க, அந்த நிகிதா மற்றும் அந்த சிவகாமிங்கிற ஒரு முதியவங்க, இவர்கள் யார் என்றே தெரியல, இவங்க எப்படி நகைய கார்ல வைப்பாங்க. ஆக்சுவலா பார்த்தா அந்த பையனுக்கு, இறந்து போன அஜித் குமாருக்கு காரே ஓட்ட தெரியாது, அப்ப வேற ஒருவர் வந்துதான் காரை பார்க்கிங் பண்ணியிருக்காரு, இது மாதிரி நிறைய சொல்றாங்க. அப்புறம் அந்த இருசக்கர வாகனத்துல தள்ளிக்கிட்டு வர்றதுக்கு பணம் கேட்டதாகவும், அந்த பணம் கேட்டதுனால ஒரு வாய் தகராறு அந்த நிகிதாவுக்கும் அஜித் குமாருக்கும் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரியும், அதை எதிர்த்து இவங்க நான் என்ன செய்யறேன் பாருன்னு மிரட்டினதாகவும், சம்பவமே என்ன, இப்ப திருட்டுக்காக அந்த பையனை அடிச்சாங்களா அல்லது வேற ஏதாவது பழிவாங்கும் எண்ணத்துல, இன்னும் ஒரு கிளியர் பிக்சர் தெரியல. இன்னும் தீர விசாரணை செய்தால் தான் தெரியும். இப்ப நீங்க சொல்வது போல ஒரு செய்தி வருதுன்னா அந்த செய்தி இந்த பெண்மணி யார், நிகிதா யாரு, அவங்க மேல பண மோசடி இருக்குன்னு வேற சொல்றீங்க. அப்ப இவர்களோட யாருக்கு இங்க தலைமை செயலக அதிகாரி வரைக்கும் லிங்க் இருக்குங்கிறாங்க. அந்த அதிகாரி யாரு, அவங்க யார்கிட்ட சொன்னாங்க, எப்படி இந்த அளவுக்கு? ஏங்க எவ்வளவு திருட்டு வழக்குகள் நிலுவையில இருக்கு தெரியுமா? நம்ம பகுதி, நான் வசிக்கின்ற பகுதியிலேயே அவ்வளவு கொள்ளை நடந்துட்டு இருக்கு. அந்த கொள்ளையை கண்டுபிடிக்க 6 மாதம் ஆகுது, இன்றைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இது அரசாங்கம் என்ன அரசாங்கம்னு கேள்வி கேட்டு எங்களோட பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் டெய்லியும் ஸ்டேஷனுக்கு போய் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா எந்த விடையும் கிடையாது. இதற்கு 2 மணி நேரத்துல ஒரு 9 சவரனுக்காக 2 மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு விசாரணையை முடுக்கி விட்டு இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியல. இதை வந்து தீர விசாரணை செய்தா இன்னும் அதிர்ச்சிகள் கூட காத்திருக்கலாம். இது உண்மையாகவே திருட்டுக்காக நடத்தப்பட்ட விசாரணைங்கிறது கேள்விக்குறியாதான் இருக்கு.
இந்த காவல்துறையோட அணுகுமுறை இருக்கு இல்லையா, ஆட்சியாளர்களை தாண்டி காவல்துறையினர் வந்து தொடர்ச்சியா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகுறாங்க. பொதுமக்களை அவங்க அணுகக்கூடிய விதம், காவல்துறைக்கு உள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதையெல்லாம் தீர்க்கிறதுக்கான வழிகள்னு என்ன பாக்குறீங்க?
முதல்ல சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கணுங்க. சட்டப்படிதான் நடக்கணும். ஒரு குற்றவாளி அப்படின்னு சொன்னா அவங்கள நீதிமன்ற காவல்ல, அவங்க நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு அடிச்சு விசாரிக்கிறதுக்கு எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை. இன்னொன்னு கைது செய்து வந்து வச்சு விசாரிக்கிறதும் அதுவும் அன்லாஃபுல் தான். இங்க சட்டத்திற்கு புறம்பாக நடப்பவையெல்லாம் மாற்றப்பட்டாலே போதும். சட்டப்படி நடக்கணுங்கிறது தான் இங்க குறிப்பிட வேண்டிய ஒன்றா நான் பாக்குறேன். ஏன்னா சட்டத்தை மதிக்கக்கூடிய நீங்களே காவலர்களே இவ்வளவு அத்துமீறினீங்கன்னா உங்களுக்கு என்ன விதமான தகுதி இருக்கு மக்களை வந்து நீங்க சொல்றதுக்கு, ரூல்ஸ் மீறுறாங்கன்னு சொல்றதுக்கு? எதுவுமே இல்லை. முதல்ல காவலர்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி தேவைப்படுகிறது, உண்மையும் அதுதான். காவலர்களுக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. அணுகிறது, அதாவது குற்றம் செய்தவரோ குற்றம் செய்யாதவரோ அவங்களை விசாரிக்கிறதுக்கு முன்னே அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த முறையை சரியாக கையாளணும், நீதிமன்றத்துக்கு கட்டுப்படணும். அவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கணுமே தவிர ஆட்சியாளர்களுக்கு உட்பட்டு நடக்கக்கூடாது. ஆட்சியாளர்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா நாங்க என்ன வேணாலும் செய்வோம், யாரை வேணாலும் அடிப்போம், யாரு மேல வேணாலும் எஃப்ஐஆர் போடுவோம், எந்த வழக்கு வேணாலும் எடுத்துக்குவோம். அல்லது ஆட்சியாளர்கள் அந்த இடத்துல உள்ள ஒரு மாவட்ட செயலாளரோ யாரோ ஒருத்தர் வந்து கட்சிக்காரவங்க சொல்லிட்டாங்கன்னா அதை நாங்க எடுத்துக்க மாட்டோம், அந்த வழக்கை எடுத்துக்க மாட்டோம். இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? ஒரு காவல் நிலையம் எல்லாருக்குமானது. அதுல ஆளுங்கட்சியுடைய இன்ஃபுளுயன்ஸ் அதிகமாக இருக்கும் போது அந்த இடத்துல அது யாருக்கானதுங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துருது. அப்போ ஒரு பஞ்சாயத்து செய்யற இடமா, ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துற இடமா, யார் வேணும் இவர்களே வந்து எல்லாத்தையுமே இவங்கதான் நீதிமான், இவங்கதான் எல்லாமேன்ற மாதிரி அந்த கம்பெடுத்து அடிச்சிருக்காங்க பாருங்க. இவங்களுடைய இது மாதிரியான விஷயத்தையெல்லாம் அசர வேகத்துல அரசு கட்டுப்படுத்தணும். உங்களோட லிமிட், உங்களோட எல்லை என்ன அப்படிங்கிறதையும் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணுங்கிறதையும் ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு முதல்வர் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
நன்றி.
நன்றி.